அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் மூணே கால் ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த லேண்டு தானுங்க. வீட்டோட கிணறு, இபி சர்வீஸுங்க, ஐம்பது தென்னை மரத்தோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. நம்ம லேண்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. எந்த ஏரியாவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் பக்கத்தில் பூளவாடி டு தாராபுரங்கிற ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோடுங்க. பாருங்க, டபுள் ரோடு மெயின் ரோட்லேயே வந்து இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாய பூமி, கம்பெனி, தென்னந்தோப்பு, குடியிருப்பு பகுதி எல்லாமே நம்ம லேண்டு பக்கத்தில் அதிகமாக இருக்குதுங்க. பாருங்க, கம்பெனி ஒன்று இருக்குது பாருங்க. நம்ம லேண்டு ஒட்டுன மாதிரிக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி இருக்குதுங்க. அது ஒட்டுன மாதிரி தான் லேண்டு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்பு நிறைந்த பகுதியில் இந்த லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஸ் ரூட்டு மெயின் ரோடு பேஸ்லேயே வந்து லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. வாங்க அப்படியே வீடியோலேயே பார்க்கலாமுங்க. ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி ஒரு பண்ணை வீடு இருக்குதுங்க. பாருங்க, இதுதான் வீடு. ஒரு ஐம்பது தென்னை மரம் இருக்குதுங்க. கிணறு, இபி சர்வீஸ், தண்ணி வசதியோடு இருக்குதுங்க. அப்படியே பார்க்கலாம், வீடியோலேயே லேண்டை பார்க்கலாமுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து ஆரம்பிக்குதுங்க லேண்டு. பூமி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவில் இருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி ஜலமூலையில் கிணறுங்க. சூப்பரான லேண்டுங்க. நல்ல செம்மண் பூமி. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்கார எல்லாமே நெருக்க வாங்கிக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. இதான் லேண்டுங்க. சூப்பரான லேண்டுங்க. நிறைக்கா சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, வீட்டோட தண்ணி வசதியோட லேண்டு வேணும்ட்டு. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதான் வீடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே தங்கி விவசாயம் பண்ணோன்னா அருமையான லேண்டுங்க. ஐம்பது தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா காய்ப்பில் இருக்குதுங்க. இதுதான் வீடு. வீட்டோட ஒரு சில பூமி மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கே வருதுங்க. வந்தாலும் உடனே வந்து சேல்ஸ் ஆகிடுதுங்க. இதனோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா குறைவாக தான் வந்து சொல்லிக்கிறாங்க லேண்டோட விலை. வீடியோவோட கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் சொல்கிறேனுங்க. சூப்பரான லேண்டுங்க.
பாருங்க, இந்த லைன் தென்னை மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளே இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காய்ப்பில் இருக்குதுங்க, ஈல்டில் இருக்குதுங்க. ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க தென்னை மரத்துக்குங்க. பாருங்க, அந்த தென்னை மரம்ங்க ஃபுல்லாக லைனாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு வர்ற மரம் தானே. பூமி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைடுமே வந்து இழுக்காதுங்க. செவ்வக வடிவில் ஒரே நேர் வந்துடுதுங்க வாஸ்து முறைப்படி. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் வந்து குறையவே குறையாதுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தோப்பாத்தான் தெரியுது வருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா லைனில் ஐம்பது தென்னை மரம் இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே விவசாயம் பண்ணிக்கலாம். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. மரம் பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்க. அருமையான மரம்ங்க. நல்லா வளமுள்ள பூமிங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதாரண மெயின் ரோட்டில் வந்து இந்த சாதாரண கட் ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து அதிகமாக சொல்கிறாங்க. இது வந்து மெயின் ரோட்டில் அவங்க சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறைவாக தான் வந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வீடியோவில் தெரியுது பாருங்க. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கருவேப்பிலைங்க. இது வந்து அவங்க பக்கத்தில் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் பாருங்க. நல்லா அரு அருமையான லேண்டுங்க. மூணு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட் வருங்க. மூணே கால் ஏக்கராங்க. இது மட ரேட்டு வந்து ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் கட் ரோட்லேயே ஏக்கர் ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு, இபி சர்வீஸுங்க, போர்வெல்லுங்க, கிணறு, இபி சர்வீஸு, வீடு. ஒரு பண்ணை வீட்டோடைய இவ்வளோ குறைவாக தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
மூணே கால் ஏக்கரா பூமிங்க, ப்ளஸ் வீடு, கிணறு, இபி சர்வீஸுங்க, ஐம்பது தென்னை மரம் எல்லாம் சேர்ந்து ஏக்கர் வந்து ஐம்பத்தோரு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதை விட ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுங்க. இவ்வளோ வசதி இருக்குதுங்க உங்களுக்கு. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.